என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து பார்க்க போகிறோம். அதாவது மிக முக்கியமான ஒரு சம்பவம். ஆனால் அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம். அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சில விஷயங்களை தான் நாம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோதோம். சோதோமை குறித்து, அதனுடைய அழிவை குறித்து பல செய்திகள் நாம் கேட்டிருக்கிறோம். அது ஏன் அழிஞ்சிச்சு அப்படிங்கிற காரணங்களையும் கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம அதை பார்க்க போகிறதில்ல. அதுக்கு பின்னாடி இருக்கிற மறைமுகமாக ரெண்டு சந்ததிகள் உருவானதை விதத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், சோதோமுக்கிலிருந்து வெளியே வந்த லோத்துவினுடைய ஃபேமிலியை பற்றி. இந்த லோத்துவினுடைய ஃபேமிலி உண்மையிலேயே சோதோமுக்குள்ள நீதிமானாக இருந்த ஃபேமிலி. ஆனால் அந்த நீதிமானாக இருந்த ஃபேமிலி எங்கே நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, அந்த லோத்து சாதாரண மனுஷன் கிடையாது. ஆபிரகாமோடு கூட அவர் சினையார் தேசத்திலிருந்து புறப்பட்டதான ஒரு மனுஷன். அதாவது ஆபிரகாமுடைய விஷனை ஏற்றுக்கொண்டு வந்ததான ஒரு மனுஷன். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன். பைபிளில் லூக்கால வசனம் சொல்லுது, நீதிமானாகிய லோத்துவின் நாட்களிலே அப்படின்னு இருக்கு. அப்போ லோத்து ஒரு நீதிமான். அப்போது அவர் வந்து சாதாரணமாக நம்ம எடை போட்டுற முடியாது. அவர் அந்த அளவுக்கு டிராவல் பண்ணி வராரு. ஒரு இடத்துல தேராக விட்டுட்டு இவர் புறப்படும் போது இவரும் புறப்பட்டு வராரு. அதையும் தாண்டி அவர் சோதோமுக்குள்ள கானானுக்குள்ள பிரவேசிக்கிற வரைக்கும் கூட வந்துக்கிட்டே இருக்கிறார். அந்த அளவுக்கு ஆபிரகாமோடு கூட, இன்னும் சொல்ல போனால் ஆபிரகாம் வந்து சொந்த தகப்பன் இல்லை அவருக்கு, அவர் வந்து பெரியப்பாவோ சித்தப்பாவோ வரணும். அந்த அளவுக்கு அவரோடு கூட அந்த விஷனை ஏற்றுக்கொண்டு வந்ததான ஒரு மனுஷன். அவர் அதற்கு பிறகு சோதோமை தெரிந்து கொள்ளுகிறார். அது அவர்களுக்குள்ளே ஏற்பட்டதான ஒரு பிரச்சனை. இப்பொழுது கர்த்தர் சோதோமிலிருந்து லோத்துவை காப்பாற்ற விரும்புகிறார். ஆபிரகாமின் ஜெபம் பத்து பேரோடு நிற்கிறது. ஆனால் லோத்துவின் குடும்பத்தில் நாலு பேர் தான் இருக்கிறாங்க. ஆனாலும் கர்த்தர் லோத்துவின் குடும்பத்தின் மேலே அவர் பாசம் உள்ளவராக இருக்கிறார். அவனை மீட்க வேண்டும் என்று விரும்புகிறார். இப்போ அந்த லோத்துவின் குடும்பத்தை வெளியே கொண்டு வராங்க. இங்கே தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. வெளியே வரும்போது இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுது, அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். இந்த லோத்துவின் மனைவியை குறித்து அநேக காரியங்கள் பேசும்போது எல்லாரும் சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, அவ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானா, இந்த ஒரு காரியத்தை மட்டும்தான் பேசுகிறாங்க. ஆனால் நல்லா கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, அந்த சோதோம் என்கிற நகரம் அழிவுக்கு நேராக வந்திருக்கிறது. அழிவுக்கு நேராக. அந்த அழிவுக்கு நேராக வரக்கூடிய ஒரு பட்டணத்தில் ரெண்டு பெண் பிள்ளைகளை உண்மையும் உத்தமமாய் அந்த தாய் வளர்த்திருக்கிறாள். அதுதான் அங்கே இருக்கிற ஸ்பெஷாலிட்டி. அதாவது எல்லாமே நல்லா இருக்கிற இடத்துல நம்ம பரிசுத்தமாக வாழ்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் கெட்டு போன ஒரு உலகத்துக்குள்ள, அழிவுக்கு நேராக இருக்கிற ஒரு உலகத்துக்குள்ள, அந்த சோதோமுக்குள்ள அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளை கல்யாண வயது வரை அவர்கள் வளர்த்திருக்கிறார்கள். லோத்தும் காரணமாக இருந்தாலும், ஆனால் லோத்தை பற்றி வசனம் சொல்லுது, அவன் சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். காரணம், உள்ளுக்குள்ள இருக்கிற அருவருப்பான பாவங்கள். அருவருப்பான பாவங்கள் நிமித்தம் லோத்து நீதிமான், அவர் வெளியே போயிட்டார். ஆனால் அந்த அம்மா வெளியே போகலை. அந்த அம்மா வீட்டுக்குள்ளேயே இருந்து அந்த ரெண்டு பிள்ளைகளை பத்திரமா வளர்த்துருக்குது. இதுதான் அந்த அம்மாவுடைய மிகப்பெரிய சக்சஸ்.
இன்னி அந்த அம்மா ஆப்சன்ஸ் நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த அம்மா அதுக்கப்புறம் இல்லை, உப்புத்தூண் ஆயிட்டாங்க. உப்புத்தூண் ஆன பிறகு அந்த லோத்துவினுடைய ரெண்டு பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கை தாறுமாறாக மாறினது. லோத்து நீதிமானாக இருந்தாலும் அந்த குடும்பத்தை, அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளை அவரால் சரியான முறையிலே வளர்க்க முடியவில்லை. அதே வேளையில அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் சோதோம்குள்ள இருந்தா கூட அவர் சரியா வளர்த்துட்டார். இங்க நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. லோத்து போனது கர்த்தர் நியமித்த இடம் மலைக்கு. மலையில இருக்கிற லோத்துவால ரெண்டு பெண் பிள்ளைகளை ஒழுங்கா வளர்க்க முடியல. ஆனா சோதோம்குள்ள அந்த அம்மா ரெண்டு பெண் பிள்ளைகளை ஒழுங்கா வளர்த்துருக்கு. உப்புத்தூண் ஆயிட்டாங்கன்னு சொல்றமே ஒழிய அந்த அம்மாவுடைய வாழ்க்கை முறையை நீங்க கொஞ்சம் எடுக்கணும். எப்பேற்பட்டதான குடும்பத்தையும் ஒரு தாய் ஒழுங்கா இருந்தால் சரியாக நடத்த முடியும் என்பதற்கு அந்த அம்மா ஒரு நல்ல உதாரணம். ஒரு தாய் ஒரு குடும்பத்தில் சரியில்லைன்னா அந்த குடும்பமே நாசமாய் போயிடும் என்பதற்கும் அந்த அம்மா ஒரு உதாரணம். அந்த அம்மா இல்லை, அந்த குடும்பம் நாசமாக போயிடுச்சு. அந்த அம்மா இருந்தாங்க, அந்த குடும்பம் கரெக்டாக இருந்துச்சு. அதை தான் நான் திருப்பியும் சொல்லுவேன். ஒரு தாயினுடைய பங்களிப்பு மிக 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 அவசியம் ஒரு குடும்பத்தில். ஒரு தாய் ஒழுங்காக இருந்தால் அந்த குடும்பம் ஒழுங்காக இருக்கும். கணவனும் அவசியம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒருவேளை கணவன் இறந்து விட்டால் கூட ஒரு தாய் ஒரு குடும்பத்தை பத்திரமா வளர்த்துருவா. ஆனால் ஒருவேளை தாய் இறந்து விட்டால் அந்த கணவனால் குடும்பத்தை நடத்துவது கடினம். ஏன் தெரியுமா? அந்த பெண் பிள்ளைகளுடைய உணர்வுகளை பிடிந்து புரிந்து கொண்டு அதை ஏற்றபடி வளர்க்கக்கூடியதான அந்த பக்குவம் தாயினிடத்தில் உண்டு. இன்னைக்கு அநேக காலத்தில், இந்த காலத்தில் நான் பார்க்கிறேன், பெண் பிள்ளைகளுக்கும் தாயாருக்கும் நடுவில் மிகப்பெரியதான அளவில் பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. பெண் பிள்ளைகள் பெரும்பாலும் எல்லாருமே சொல்கிற வார்த்தை என்னன்னா, அப்பா கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பசங்க அம்மா கிட்ட க்ளோஸாக இருப்பாங்க, அது உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த பெண் பிள்ளைகள் சர்டன் ஏஜுக்கு பிறகு அந்த தாயினுடைய துணை மிக அவசியம். அந்த தாயினுடைய துணை சரியாய் இருக்கிற பெண் பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில மிக சரியாய் வருவார்கள். அந்த தாயினோடு கூட ரிலேஷன்ஷிப் சரியா இல்லாத பெண் பிள்ளைகள் பெரும்பாலும், நான் சொல்றது எல்லாரும் இல்லை, ஏன்னா தாயே இல்லாமல் வளர்ந்து நல்ல ஒழுக்கமாக வளர்ந்த பிள்ளைகளும் இருக்கிறார்கள். தாய் சரியில்லாமல் ஒழுக்கமாய் வளர்ந்த பிள்ளைகளும் இருக்கிறார்கள். நம்ம யாரையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துட முடியாது. ஆனால் பெரும்பாலும் தாயினுடைய அந்த அன்பும் தாயினுடைய பராமரிப்பும் கரெக்டாக இருக்கிற குடும்பம் பர்ஃபெக்டாக இருக்கும். இன்னைக்கு தாயினுடைய காரியங்கள் தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த கடைசி காலத்தில். ஆண்டவர் சொல்லக்கூடியதான மிக முக்கியமான கடைசி கால அடையாளங்களில் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அநேகருடைய அன்பு தணிந்து போகும். அன்பு ரெண்டாவது இடத்துல யாருக்குன்னா தாய்க்கு தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாருக்கிட்ட இருக்குன்னா ஆண்டவர்கிட்ட இருக்குது. ரெண்டாவது பிளேஸ் அம்மா கிட்ட இருக்கு. அம்மாவுடைய அன்பு இன்னைக்கு காணாமல் போகிற ஒரு காலம். பிள்ளைகளுக்காக தன் தாய் எதை வேணாலும் இழப்பாள்ன்ற காலம் போய் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, தன்னுடைய வாழ்க்கை சந்தோஷத்திற்காக, நலத்திற்காக, தான் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக பிள்ளைகளை தூக்கி போடக்கூட தாய்கள் இன்னைக்கு தாய்கள் வந்து தயாராயிட்டாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு என்னுடைய நிலைமை மோசமாக போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நிறைய பேரை பார்க்குறேன், எங்கள் அம்மா என்னை சரியாக வளர்க்கலை, எங்கள் அம்மா எனக்கு சரியாக இருக்கல. உண்மை இருக்கிறது, உண்மை இருக்கிறது, நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த வேலைக்கு போகிறதான சகோதரிகள், நீங்கள் தியாகத்தோடு கூட வேலைக்கு போகிறீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கை வேலைக்கு போகும்போது தடுமாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய கணவன்கள் வீடுகளிலே சரியில்லாத போது அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக அந்த பெண் வேலைக்கு போகிறாள். வேலைக்கு போகும்போது அந்த பெண் போயிட்டு திரும்பி வருகிற வரைக்கும் அந்த குடும்பம் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கணும். ரெண்டு பெண் பிள்ளைகளை வீட்டில் விட்டுட்டு அந்த அம்மா வேலைக்கு போகுது. அந்த அம்மாவோட நம்பிக்கை என்ன? நான் வர்ற வரைக்கும் அந்த பெண் பிள்ளைகள் வீட்டில் கரெக்டாக இருக்கணும். பெரும்பாலும் இந்த இடத்துல சில தப்பு நடக்குது. வேலைக்காரங்க கிட்ட பிள்ளையை விட்டுட்டு போகிறாங்க, பக்கத்து வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த காலத்தில் பெண் பிள்ளைகளுக்கு அப்யூஸ் நிறைய நடக்குது. காரணம் என்ன? அந்த பெண் பிள்ளைகளுக்கு முழு பாதுகாப்பு தாயை தான் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். வீட்டிலிருந்து பாதுகாக்க வேண்டியது. நாம் இந்த வேலைக்கு போகும்போது, டியூஷனுக்கு போகும்போது, இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யும் போது அது பல நேரங்களில் பலருக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நீங்கள் இருந்தால் தான் உங்கள் குடும்பம், நீங்கள் இல்லாமல் உங்கள் குடும்பம் கிடையாது. இந்த லோத்துவின் மனைவி மிஸ் ஆனாங்க. அவன் மலையில போய் கர்த்தர் சொல்ற இடத்துல இருந்தால் கூட அவர்கள் தவறி போனார்கள். ஒரு நல்ல ஆவிக்குரிய குடும்பமாக இருந்தால் கூட, ஆவிக்குரிய சத்தியத்தில் வளரக்கூடிய சபையாக இருந்தால் கூட, கர்த்தர் ஒரு தாயும் தகப்பனையும் ஏன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு கேட்டா அந்த பிள்ளைகளுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஒரு தாய் ஒழுக்கமா இல்லைன்னா, ஒரு தகப்பன் ஒழுக்கமா இல்லைன்னா அந்த குடும்பம் அதிகப்படியாக கெட்டு போவதற்கு காரணங்கள் இருக்கிறது. வீட்டில் சரியில்லைன்னா தான் பிள்ளைகள் வெளியே சந்தோஷத்தை தேடுவார்கள். இன்னைக்கு இந்த அம்மாவுடைய காரியத்தை நம்ம பார்க்குறோம். ஏன் இந்த அம்மா பின்னிட்டு பார்த்தாங்க? அடுத்த கொஸ்டின் வசனம் சொல்லுது, இவங்க ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, மொத்தம் அழிஞ்சு போக போகுது, நீங்கள் எல்லாம் இங்கேருந்து புறப்பட்டு மலைகளுக்கு ஓடிப்போங்கள். லோத்து கூட சொல்றாரு, என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது, நான் சோவாருக்கு போகிறேங்கிறார். ஆனால் அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லலை, அவர் கூட புறப்பட்டு வந்துச்சு. ஆனால் அந்த அம்மாவுடைய இருதயமோ சோதோம் மேலேயே இருக்குது. இன்னைக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க ஏன் அந்த அம்மா திரும்பி பார்த்தாங்க அப்படின்னா, ரெண்டு பெண் பிள்ளைகளை வளர்த்துருக்குறாங்க, அதுவும் கல்யாண வயசில் அந்த அம்மாவுக்கு அந்த பெண் பிள்ளைகளுக்கு மருமக்கள் மாதிரி பார்த்துருக்குறாங்க. அப்போ அந்த கல்யாணத்துக்குரிய தேவைகள் எல்லாம் எங்கே இருந்திருக்கும்? அந்த வீட்டுக்குள்ளே இருந்திருக்கும். அந்த கல்யாணத்துக்கு தேவையானதெல்லாம் அந்த அம்மா சேர்த்து வச்சுருப்பாங்க. லோத்து என்ன செய்கிறாரு? ஒளிமுக வாசல்ல, லோத்து சோதோம் வாசல்ல உட்காந்துருக்கிற ஒரு மனுஷன். ஸோ அந்த கல்யாணத்துக்கு தேவையானது எல்லாமே, ஏன்னா ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு பார்த்துருக்குறாங்க, தேவையானது எல்லாமே வீட்டுக்குள்ளே இருந்திருக்கும். ஸோ அந்த அம்மா அதெல்லாம் சம்பாரித்து சவதரித்து வச்சுது. தன் கணவனாக இருந்தால் கூட அது மேலே ஒரு அந்த அம்மாவுக்கு ஒரு கண், அதை விட்டுட்டு வரத்துக்கு அந்த அம்மாவுக்கு மனசு இல்லை, அல்லது வேற என்னவோ காரணங்கள் எது வேணாலும் இருக்கலாம், அதெல்லாம் விட்டுட்டு வரத்துக்கு காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி பின்னிட்டு பார்த்தாங்க. இதுதான் மிஸ்டேக். இன்னைக்கு பல நேரங்களில் நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறோம். அதுவும் சகோதரிமாருடைய அந்த ஷார்ப் கான்ஷியஸ், அவங்களுக்கு இருக்கக்கூடியதான அந்த ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணுங்கிற அந்த பொறுப்பு சில நேரங்களில் அதிகப்படியாகும் போது தான் தப்பாகுது.
அதாவது நான் எப்பவும் சொல்லுவேன், ஒரே ஒரு தடவை அவங்க ஏதேனில் ஏமாந்துட்டாங்க. அதற்கு பிறகு அவர்கள் ஏமாற தயாராக இல்லை. அவங்க ஜீன்லேயே அந்த கான்சியஸ் வந்துருச்சு அவங்களுக்கு. எது இனிமேட்டு யார் எதை சொன்னாலும் நம்புறது இல்லைங்கிற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால தான் எப்பவுமே சகோதரிமார்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்பாங்க. ஒரு தடவைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் நம்ம ஆண்களை விட பெண்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிப்பாங்க. நம்ம ரொம்ப விளையாட்டாக சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க ஒரு பொருளை வாங்குறதுக்கு பல கடைகள் ஏறி இறங்குறாங்கன்னு சொல்லி நான் ஆண்கள் சொல்லுவாங்க, நாங்கள் போனோம் வாங்கினோம் வந்தோன்னு. அவங்க அப்படி வாங்க மாட்டாங்க. பல கடைகளுக்கு போய் ஏறி இறங்கி செலக்ட் பண்ணி ஏன் வாங்குறாங்கன்னா அவங்க ஜீன்லேயே அது இருக்குது. ஒரு தடவை நாங்கள் ஏமாந்துட்டோம், இனி ஏமாற தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது இந்த கான்சியஸ் ஒரு படி அதிகமாக போகும்போது தான் பிரச்சனை ஆகுது. என்ன ஆகுது? கான்சியஸ் அவசியம், அதே நேரத்தில் அது உங்களுடைய இருதயம் அதன் மேலேயே பதிகிறது. அதான் வசனம் சொல்லுது, உங்கள் பொக்கிஷம் எங்கேயோ அங்கே உங்கள் இருதயம் இருக்கிறது. இந்த இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ வா, விட்டுட்டு வா. இப்போ அந்த அம்மாவுக்கு அதை விட்டுட்டு வர்றதுக்கு ஒரு எண்ணம் இல்லை. பைபிள் ஃபுல்லாக நான் ஆரம்பத்தில் எப்பவும் சொல்லுவேன், கர்த்தர் நமக்கு வைக்கிற டெஸ்ட்டில் மிக முக்கியமான பேசிக் ஃபார்முலா என்னன்னா விட்டுட்டு வா. ஆபிரகாமை பார்த்து உன் தேசத்தையும் இனத்தையும் விட்டு விட்டு வா. பேதுருவை பார்த்து பிடிச்ச மீன்களை விட்டு விட்டு வா. யோவானை பார்த்து அந்த வலையையும் உன் தகப்பனையும் விட்டு விட்டு வா. எலிசா எலிசாவை பார்த்து அந்த மாடுகளையும் ஏறுகளையும் விட்டு விட்டு வா. இந்த விட்டுட்டு வாங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பணக்கார வாலிபனை பார்த்து உனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று தரித்திரர் கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா. அந்த விட்டுட்டு வாங்குற கான்செப்ட் எதை விட சொல்றாருங்கிறது, எல்லாரையும் பணம் விட சொல்ல, எல்லாரையும் வயல் விட சொல்ல, எல்லாரையும் மீனை விட சொல்ல, எதை விட முடியாதுன்னு இருக்குதோ அதை விட்டுட்டு வா, அதான் கான்செப்ட். அந்த விட்டுட்டு வா அப்படிங்கிற இடத்துல நாம விட்டுட்டு வர முடியாம திரும்பி பார்க்குறோம் பார்த்தீங்களா? இயேசுகிட்ட வந்தவங்கள இந்த திரும்பி பார்த்தவங்க நிறைய பேர் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. ஒன்று, பணத்தை விட்டு விட்டு வர முடியாத அந்த வாலிபன், தாய் தகப்பனை விட்டு விட்டு வர முடியாத ஒரு வாலிபன். இவங்க எல்லாம் நான் முந்தி போயிட்டு வரணும் முந்தி போயிட்டு வரணும் போது இயேசு சொன்னார், இதுக்கு மேலே உன்னால முடியாது இப்போ. எப்பவுமே விட்டுட்டு வான்னு ஆண்டவர் சொல்லும் போது தைரியமாக விட்டுட்டு வர்றதுக்கு தயாராக இருக்கணும். என்ன வேணாலும் இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த ஒர்க் பண்ணுற அந்த வேலையை அந்த அந்த வெளிநாடாக கூட இருக்கணும், அதை விட்டுட்டு வான்னு கர்த்தர் சொல்லும் போது உங்களுடைய கான்சியஸ் என்ன செய்யும் தெரியுமா? அதிதீத கான்சியஸ் என்ன செய்யும் தெரியுமா? உடனடியாக ஒரு யோசனை போடும். இப்போ இதை விட்டுட்டு போகிறோம், மாசம் இத்தனாயிரம் சம்பளம் இருக்குது, நமக்கு இவ்வளோ கட்ட வேண்டியிருக்கு, இவ்வளோ கடன்கள் இருக்குது, நம்ம இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறோமே, திடீர்னு விட்டுட்டு போனால் என்ன ஆகும்? இது உங்களுடைய மாம்ச யோசனை. ஆனால் ஆவிக்குரிய உங்களுக்கு கட்டளை என்ன? அதை விட்டுட்டு வா. உங்களை விட்டுட்டு வான்னு சொல்ற ஆண்டவர் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் விட்டுட்டு வான்னு சொல்லியிருப்பார். உங்களுக்கு சோதமா விட்டுட்டு வான்னு சொன்ன ஆண்டவர் மலையில ஒண்ணும் இல்லாம உங்களை விட்டு வான்னு சொல்ல மாட்டாரு. நீ வரும்போது மலையில எல்லாம் ரெடி பண்ணி உனக்கு வச்சிருப்பாரு. அங்கே லோத்துவும் அவன் ரெண்டு பிள்ளைகளும் வாழ்வதற்கான எல்லா ஆதாரங்களும் அங்கே இருக்கிறது.
கூப்பிடுறது ஆண்டவர், தைரியமா வரணும். இப்போ நம்ம திரும்பி பார்ப்போம், ஐயோ இதை விட்டுட்டு வர சொல்றாங்களே. சில நேரங்களில் ஊழியத்தின் பாதையில் ஆண்டவர் உங்கள் கணவனுக்கு சொல்லுவார், போகிற இடத்துக்கு ஊழியத்துக்கு போன்னு சொல்லி. பெரும்பாலும் மனைவிகள் கூட போயிடுவாங்க. அந்த ஆவிக்குரிய ஞானம் இருந்தால், அந்த ஆவிக்குரிய டெடிகேஷன் இருந்தால் கண்டிப்பாக கூட போயிடுவாங்க. அப்படி போய் ஊழியத்தை கட்டி எழுப்பின எத்தனையோ சகோதரிகள் உண்டு. அதாவது ஒரு சபை என்பது ஒரு போதகராலே மட்டும் கட்டி எழுப்ப முடியாது. அங்கே கண்டிப்பாக அவருக்கு துணையாக ஒரு சகோதரி வேண்டும், மனைவி வேண்டும். அப்போ அவங்க கட்டி எழுப்புவாங்க. நிறைய பேர் கணவன் கையை பிடிச்சிக்கிட்டு, நம்ம சாராளை பற்றி பேசுகிறோமே ஒழிய எத்தனையோ சாராள்கள் எத்தனையோ மிஷினரிகளாக காடுகளுக்குள்ளே எத்தனையோ இடத்துல குகைகளுக்குள்ளே தங்கி இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கணவனோடு கூட போய் அங்கே அடி வாங்கி மிதி வாங்கி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஏன் செத்து போனவங்க கூட இருக்கிறாங்க. அப்படி போய் தியாகமாக உருவாக்குனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் கான்ஷியஸ், ஏன் இப்போ நீங்கள் அங்கே ஊழியத்துக்கு போனீங்கன்னா மாதம் ஸ்தாபனம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணோம், பிள்ளைகளை எங்கே படிக்க வைப்போம், மொழி தெரியாத ஒரு ஊர் தெரி யாருமே இருக்க மாட்டாங்க, சொந்தக்காரங்க இருக்க மாட்டாங்க, பக்கத்தில் ஸ்கூல் இருக்காது, ஹாஸ்பிட்டல் இருக்காது, எப்படி படிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் உப்பு தூணாய் மாறுவீர்கள். உப்பு தூணுனா என்னன்னா, எல்லாரும் உப்பு தூணாக போகிறதில்ல, ஒரு நாள் கர்த்தருடைய திட்டத்தை விட்டு நீங்கள் பின்வாங்கி போவீர்கள். அதான் நடக்க போகுது. கான்சியஸ் இருக்கணும். அந்த கான்சியஸ் கர்த்தருடைய வார்த்தை வந்துருச்சுன்னா அந்த கான்சியஸ்லாம் தூக்கி ஓரம் போட்டு சொன்னது கர்த்தர். கான்சியஸுக்கும் விசுவாசத்துக்கும் ஜஸ்ட் ஆப்போசிட். இந்த செல்ஃப் கான்சியஸ் வந்து விசுவாசத்துக்கு ஆப்போசிட். இது என்ன செய்யும், அப்படியே உட்காந்து யோசிக்கும். விசுவாசம் எதையும் யோசிக்காது. சொன்னது கர்த்தர், போயிட்டே இருக்கலாம். அந்த விசுவாசம் யாருக்கு இருக்குது? லோத்துவுக்கு இருக்கு, லோத்துவின் பிள்ளைகளுக்கு இருக்கு. அதான் ஒருத்தர் விளையாட்டா சொன்னார், மனைவி உப்பு தூணாச்சு, லோத்து திரும்பியே பார்க்கலையே, அவர் பாட்டு போயிட்டே இருக்கிறாரே அப்படின்னும் போது ஒருத்தர் விளையாட்டா சொன்னாரு, ஆனது மனைவி, அதனால தான் அவர் திரும்பி பார்க்கலன்னாரு. ஆனால் நான் ஒருபடி மேலே போய் சொல்லுகிறேன், அந்த அம்மா உப்பு தூணாச்சு, ரெண்டு பெண் பிள்ளைகளும் திரும்பி பார்க்கல பாருங்க. அப்படின்னா அந்த பெண் பிள்ளைகளும் கர்த்தருடைய வசனத்துக்கு நேராக கீழ்ப்படிந்திருக்கிறார்கள். அம்மாவே உப்பு தூணாயிட்டாங்க. எப்பேற்பட்ட பெண்களுக்கும் தாய் உப்பு தூணான உடனே உடனே ஒரு அழுக வரும், உடனே நிக்க தோணும், அதுக்கு மேல பிரயாணம் பண்ண தோணாது. ஆனால் அவர்கள் பிரயாணப்பட்டு போகிறார்கள் சோவாருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தருடைய வசனம் வரும்போது பின்னிட்டு பாராது. அதான் வசனம் சொல்லுது. ரெண்டாவது மார்க் பதிமூணு பதினாறை வாசித்து பாருங்கள். வயலில் இருக்கிறவன் தன் வஸ்திரத்தை எடுக்க பின்னிட்டு பாராதிருப்பானாக. இது அதுக்கு அடுத்து கர்த்தர் உனக்கு ஒரு ப்ராசஸை கொடுத்துட்டாரு, ஒரு ப்ராஜெக்டை கொடுத்துட்டாரு அப்படின்னா நீங்க இறங்கிட்டீங்க, கலப்பையில கை வச்சிட்டீங்கன்னா பின்னிட்டு பார்க்கிற ஒரு சுபாவம் இருக்கக்கூடாது. நீங்க போய் உங்களை ஆண்டவர் சொல்ற இடத்துல இறங்கின உடனே எல்லாமே அப்படியே அஞ்சு மூணு அடுக்கா பர்ஃபெக்டா இருக்கும்னு அர்த்தம் கிடையாது. அங்கே போய் கர்த்தர் உங்களை வச்சு உங்களை உங்களுக்கு பேஸ் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணுவார். அந்த ரெடி பண்ணுற காலம் ஒன்று இருக்கு, ஆண்டவர் உங்களை உருவாக்குற காலம் ஒன்று இருக்கு. அங்கே போன உடனே எதுவுமே ரெடி இல்லைன்னா உடனே பின்னிட்டு பார்க்கறது. இஸ்ரவேலர்கள் பின்னிட்டு பார்த்த மாதிரி அவங்களுக்கு மன்னாவை கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு அவங்க சொல்றாங்க, எகிப்தின் கொமுட்டிக்காய் எகிப்தில் எப்படி இருந்துச்சு, அடிமைத்தனத்தில் சாப்பிட்ட சாப்பாடு நல்லா இருக்கு, சுயாதீனத்தில் சாப்பிட்ற சாப்பாடு அவங்களுக்கு பிடிக்கல பாருங்க. சுயாதீனம் எப்பவுமே அப்படிதாங்க. சில நேரத்தில் ஆண்டவர் கொண்டு போய் நம்மளை சுயாதீனத்தில் வச்சிருப்பாரு. உனக்குன்னு ஒரு ஊழியம், உனக்குன்னு ஒரு அத்தாரிட்டி, உனக்குன்னு ஒரு ஆர்கனைசேஷன், உன்னை அதுக்கு தலையாக கத்தர் வச்சிருப்பாரு. ஆனால் அதில் ஆரம்பத்தில் எடுத்த உடனே எல்லாம் செல்வம் கொழிக்காது, எல்லாமே திறந்த வாசலாக இருக்காது. நீ அதில் உருண்டு பிறண்டு தான் மேலே வரணும். அது கர்த்தர் நியமிச்சது. அப்போ தான் அதோட வேல்யூ உங்களுக்கு தெரியும் பாருங்களேன். நீங்கள் அதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்தால் தான் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் பாருங்க. அதனால கர்த்தர் அந்த பாதைக்குள்ள நடத்துவார். அப்படி போகும்போது நமக்கு அந்த கஷ்டப்பட்டு வர சூழ்நிலையில் இதுக்கு பேசாமல் அந்த கம்பெனியில் ஒருத்தர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவர் கொடுத்த சம்பளமே பெஸ்ட் அப்படி நான் இப்போ யோசிச்சு பாருங்க. அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிற அந்த முப்பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் பெருசா தெரியுது. ஆனா சுயாதீனத்துல கர்த்தர் உன்னை கொண்டு வந்து ஒரு தலையா வச்சிருக்கிறாரு. ஏன் கொஞ்சம் காலம் அப்படி இருக்கும், போக போக கர்த்தர் இதுல உயர்த்துவார். இன்னைக்கு நிறைய பேருக்கு இங்கதான் பிரச்சனை, பின்னிட்டு பார்க்கிற அனுபவம். இதுக்கு அங்கேயே இருந்திருக்கலாமே, இதுக்கு அவங்க கூடவே இருந்திருக்கலாமே. ஆண்டவர் ஒரு இடத்துக்கு உன்னை வர சொல்றாரு, கொண்டு வர்றாருன்னா கொண்டு வர இடம் பாலும் தேனும் ஓடுகிற தேசமா இருந்தாலும் நீங்க யோர்தானை கிராஸ் கிராஸ் பண்ண வேண்டி இருக்கும், வனாந்தரத்தை கிராஸ் பண்ண வேண்டி இருக்கும், எரிகோவை தாண்ட வேண்டி இருக்கும். இதையெல்லாம் தாண்டி வந்தாதான் பாலும் தேனும் ஓடுகிற தேசம் வரும். எடுத்த உடனே பாலும் தேனும் ஓடாது. அந்த பாலும் தேனும் ஓடுகிற இடம் வருகிற வரைக்கும் உனக்கு தேவையான மன்னாவை அவர் கொடுப்பார். உனக்கு தேவையான கண்மலை தண்ணீர் வரும். ஆண்டவர் அதுக்குள்ள நடத்தி கொண்டு வருவார். அந்த பாலும் தேனையும் அட்டன் பண்ற வரைக்கும் உன் ஜீவன் போகாமல் கர்த்தர் பார்ப்பார். எதுக்கு தெரியுமா? இந்த மன்னாவையும் இந்த தண்ணியும் குடிச்சுக்கிட்டு நீ வரும்போது தான் உன் சொந்த தேசத்தினுடைய பாலும் தேனும் வரும்போது உனக்கு அது பெருசா தெரியும். அதுவும் ஆண்டவர் சொல்றாரு, அந்த முதல் வருஷம் வெள்ளாமை வருகிற வரைக்கும் இந்த மண்ணா இருக்கும், அதுக்கப்புறம் அந்த மண்ணா பெய்யாது. ஏன்? அதுக்கப்புறம் உன் உழைப்புல நீ சாப்பிடுவ, அந்த ஆசீர்வாதத்தை நீ சுதந்திரிப்பாய். இன்னைக்கு நிறைய பேர் அதுதான் இந்த மண்ணா கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் ஆண்டவர், கொஞ்சம் வனாந்தரத்தில் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஒரு ஆர்கனைசேஷனை விட்டு வந்து தனி ஊழியம் ஆரம்பிக்க சொல்லி இருப்பாரு. அந்த ஊழியத்தில் கடினமான பாதை இருக்கும், அஞ்சு ஆத்துமா பத்து ஆத்துமா தான் வரும். அதுக்குள்ளேயே கூட இருக்கிறவங்க சொல்லக்கூடாது, அதுக்கு நம்ம அங்கேயே நல்லா இருந்தோமாப்பா, அதுக்கு அங்கேயே அந்த பாஸ்டர் கிட்ட இருக்கும்போதே நம்மள நல்லா அந்த பாஸ்டர் பார்த்துக்கிட்டாரு. அந்த பாஸ்டர் உங்களை சொல்லுவார், போவாத எங்கிட்டே இரு அப்படிம்பாரு. ஆனால் கர்த்தர் சொல்லுவார் போன்னு சொல்லி. இப்போ அவர் கொடுக்குற சம்பளம், அது அதில் இருக்கிற அசதி வாய்ப்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு பேசாமல் இங்கே வரத்துக்கு அங்கேயே இருக்கலாம். நிறைய பேருடைய வீழ்ச்சி அங்கே தான் இருக்குது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற இடம் ரிஸ்க் எடுக்கிற இடம் தான். கம்பி மேலே நடக்க தான் கர்த்தர் சொல்றாரு உங்களை. நான் திருப்பியும் சொல்றேன், கர்த்தர் உங்களை கடினமான பாதையில் தான் நடத்துகிறார். ஏன்? அந்த கடினமான பாதையில் நடந்து வரக்கூடிய அனுபவம் தான் பின்னாட்களிலே உங்களுடைய ஊழியமோ ஆர்கனைசேஷனோ எதுவோ எல்லாத்துக்கும் அதுதான் பேஸ், அடித்தளம். அது மேல நீங்க கட்டப்படும் போதுதான் அநேகருக்கு நீங்கள் சாட்சியாய் மாறுவீர்கள். அநேகர் வந்து உங்களை பாடமாய் படிப்பார்கள். அநேகருக்கு உங்கள் வாழ்க்கை பாடமாக மாறும். எடுத்த உடனே சொபிஸ்டிகேட்டட் லைஃப் அப்படி இறங்கும் போதே, நான் வந்து இறங்கும் போதே யூடியூப்ல பாட்டு போட்டு ஒரு பத்து மில்லியன் மக்கள் என்னை பார்த்து, ரெண்டு மில்லியன் மக்கள் என்னை பார்த்து எனக்கு காசு வந்து நான் வந்து ஆடி காரில் போகணும், அது இல்லை. அதை யார் வேணாலும் செய்யலாம்.
ஆனால் இந்த அனுபவம் இருக்கு பார்த்தீங்களா, கடந்து வந்து நாளைக்கு ஒரு ஒரு ஜென்ரேஷனுக்கு நீ பாடமாக மாறுறீங்க தெரியுமா? நீங்கள் எந்த பாடமாக மாறுறீங்கன்றது தான் முக்கியம். ஒரு ஜென்ரேஷனுக்கு நீங்கள் விசுவாசத்தை சொல்லிக் கொடுக்க போறீங்களா, இல்லைன்னா ஒரு ஜென்ரேஷனுக்கு சம்பாதிப்பது எப்படின்னு சொல்லிக் கொடுக்க போறீங்களா? இன்னைக்கு ஊழியத்தின் பாதையில் வர்ற நிறைய பேர், நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் அந்த படிப்பறிவை வைத்துக்கொண்டு எப்படி ஊழியத்தில் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த உபத்திரவத்தின் பாதை பிடிக்கல, அவங்களுக்கு அந்த மலைக்கு மேலே ஏறி போறதுக்கு பிடிக்கல. சோதோம் நல்லா தானங்க இருக்கு, சோதோம் சந்தோஷமா தானே இருக்கு. சோதோமின் ஆகார திரட்சி, நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. சோதோம்ல எப்படி இருந்துச்சா? ஆகார திரட்சி. அப்படின்னா என்ன அர்த்தம்? சோதோம் நல்ல சாப்பாடு, கேட்கிற சாப்பாடு கிடைக்கும், ஆர்டர் பண்ணா வீட்டுக்கு வர சாப்பாடு எல்லாம் பர்ஃபெக்ட். இதை விட்டுட்டு மலைக்கு போக சொல்றாரு. மலையில என்ன சாப்பாடு கிடைக்கும் தெரியாது, அங்க என்ன கொடுப்பாங்க தெரியாது. அப்ப நாம என்ன பேசிஸ்ல போறது? நீ வா, அழைத்தது கர்த்தர். உனக்கு காலையும் சாயங்காலமும் காக்கா வரும். அப்படியே காக்கா வர முடியாம தண்ணி இல்லாத ஊரா இருந்தா உனக்கு ஒரு விதவை வீடு இருக்கும். அட விதவை வீட்லயும் அதிக பஞ்சமாயி நீ வனாந்தரத்துக்கு வந்துட்டினா பரலோகத்திலிருந்து தூதனை அனுப்பி சாப்பாடை உனக்கு கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். காரணம், உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், உன்னை கூட்டிட்டு வந்தவர் அப்படிப்பட்டதான ஒரு தேவன். ஒரு நாளும் பின்னிட்டு பார்க்காது. நிறைய பேருடைய வாழ்க்கை அந்த பின்னிட்டு பார்க்கிற ஒரு அனுபவம், வீழ்ச்சி. அது ஊழியத்தின் பாதையாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும். ஒரு ஒரு பிஸ்னஸ் தொடங்குறீங்க, அந்த பிஸ்னஸை எடுத்த உடனே செல்வம் கொளிக்கும்னு யார் சொன்னா? எடுத்த உடனே பிஸ்னஸ் எல்லா பக்கமும் பிச்சுக்கிட்டு போகும்னு யார் சொன்னா? இல்லை. அந்த பிஸ்னஸில் படிப்படியாக படிப்படியாக நீங்கள் உழைச்சி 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 நீங்கள் கேட்டு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற சரியான முறையில் மேலே வந்திருக்கிற அத்தனை முதலாளிகளையும் கேட்டு பாருங்க, செருப்பு தேய அவங்க நடந்ததும் உழைச்சதும் வேர்வை சிந்தினதும் உண்டு. அதனுடைய விளைவு, அதனுடைய அஸ்திவாரத்தில் அவர்கள் மேலே வந்தாங்க. இல்லை சொகுசா மேலே வரணும்னா there is something wrong. அது வேத ஃபார்முலா இதாங்க. நடக்காம தேசத்தை சுதந்திரிக்க முடியாது. நீ நடக்காமையே தேசத்தை சுதந்திரிக்கணும் அப்படின்னா வேற ஏதாவது குறுக்கு வழி தான் செய்யணும். அந்த குறுக்கு வழி கர்த்தருடையது அல்ல. அது ஊழியத்தின் பாதையிலேயா இருக்கட்டும், உங்களுடைய உலக பிரகாரமான வேலையாக இருக்கட்டும், கர்த்தர் உன்னை உன்னை நடக்க சொல்றாரா, தைரியமா நடங்க, தைரியமா நடங்க. முன்னாடி என்ன இருக்கு யோசிக்கவே யோசிக்காதீங்க. கர்த்தர் சொல்லிட்டாரு நடங்க. அது கடல்ல இறங்கி நடக்க சொன்னா கூட நடங்க. ஏன்? தண்ணி மேல நடக்கிறது எவ்வளவு பெரிய அனுபவம். உலகத்திலேயே கர்த்தருக்கு அப்புறம் தண்ணி மேல நடந்த ஒரே ஆள் பேதுரு, அவ்வளவுதான். சமீபத்தில் ஒரு நாள் தண்ணியில தண்ணி மேல நடக்கிறோன்னு சொல்லி ஒரு ஆள் யூகேல அப்படியே பயங்கரமாக காட்டி எல்லாரும் பைபிளில் இயேசுநாதருக்கு ஈக்குவலாக அவரை கொண்டாந்தாங்க. அப்புறம் பார்த்தா அது மேஜிக். அவன் தண்ணிக்குள்ள சில காரியங்கள்லாம் செஞ்சு அது மேலே நடந்து ஜனங்களை ஏமாற்றி இருக்கிறாரு. அதை ப்ரூஃபை கண்டுபிடிச்சிட்டாங்க. இயேசுநாதருக்கு அப்புறம் தண்ணி மேலே பர்ஃபெக்டாக நடந்த ஒரு ஆள் யாருன்னா பேதுரு. தைரியமாக நடங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு பேர் வர்றதுக்காக நீங்கள் நடக்கலாமா வேணாமா? ஊழியத்தின் பாதையில் இந்த மாதிரி ஊழியத்தை செய்யறதுக்கு ஆள் இல்லை. இந்த ஊழியத்தை அந்த மனுஷன் சூப்பராக செஞ்சுட்டு போனாருங்க, அந்த இடத்த நிரப்புறதுக்கு ஒருத்தர் இல்லைங்கன்னு ஆண்டவர் உங்களை சொல்ல வைக்கிறாரு, அந்த இடத்துக்கு உன்னை உயர்த்துறாரு. அதுக்காக நீ ஏன் கஷ்டப்படக்கூடாது?
எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம்தான். யோபுவை சோதித்தார்கள், தலை முத கால் வரைக்கும் சோதிச்சாங்க. அதுக்கு பிறகு பிள்ளைகளெல்லாம் செத்து போச்சு, எல்லா சொத்தும் போச்சு. இதுவும் இவ்வளோ சொல்லும் போது எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது, பரலோகத்தில் லட்சோப லட்ச தூதர்கள் இருக்கிறாங்க, அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, சர்வ வல்லமை உள்ள தேவன் உட்கார்ந்துருக்கிறாரு. இப்போ ஒரு சர்வ வல்லமை உள்ள தேவன் பேசுறாருன்னா அந்த டோட்டல் காங்கிரிகேஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு பார்லிமெண்ட்லேயோ ஒரு சட்டசபையிலையோ அந்த முன்னவர் பேசும்போது சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் பின் ட்ராப் சைலண்டில் இருப்பாங்க, இருக்கணும், அது ரூல். அப்படி இருக்கும்போது சர்வ வல்லமை உள்ள தேவன் பேசும்போது அந்த டோட்டல் காங்கிரிகேஷனும் எப்படி அவர் கவனிச்சிருக்கோம். தேவ புத்திரர்களெல்லாம் அப்படியே உட்காந்து அப்படியே கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பிசாசு பார்த்துக்கிட்டு இருக்கிறான், ஒரு பக்கம் எல்லாரும் கவனிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு பேரை சொல்றாரு, என் தாசனாகிய யோபுவின் மேல் கண் வைத்தாயோ. அந்த பரலோகத்துக்குள்ள யோபுங்கிற பேரு தொனிக்குது பாருங்களேன். அந்த பேரை அப்படியே அத்தனை பேரும் கேட்கறான் பாருங்களேன். பூமியில இருக்கிற ஒரு சாதாரண மனுஷனுடைய பேரை பரலோகத்தின் தேவன் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு மூணு தடவை சொல்றாருன்னா, இத்தனை பேருக்கு முன்னாடி அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமானும் சாட்சி கொடுக்கிறாருன்னா, இந்த உபத்திரவத்தை நம்ம ஏன் சந்திக்க கூடாது? இந்த உபத்திரவத்தை சந்திக்கிறதுக்கு அவன் தயாராகிறதுக்கு அந்த பேர் அங்கே உச்சரிக்கப்படுது பாருங்க. உங்க பேரு என் பேரையும் தூதர்களுக்கு முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடியும் கர்த்தர் சொல்ல போறாரு, சொல்றாரு, என் தாசனாகிய யோபுவை பார்த்தாயோ கண் வைத்தாயோ என்று லட்சோப லட்ச பேருக்கு பாருங்க. இன்னைக்கு டிவியில ஒரு தடவை பேர் வந்துட்டா, ஒரு அரசியல் தலைவர் மைக்கில் இருந்து பேசும்போது அந்த கீழே இருக்கிறதான ஒரு சாதாரண தொண்டனுடைய பேரை சொல்லிட்டா அந்த தொண்டனுக்கு எவ்வளவு சந்தோஷம். ஒரு அழிந்து போகிற அரசியல் தலைவர் சொல்லுகிறதுக்கே அவன் அவ்வளவு சந்தோஷப்படுகிறானே, பரலோகத்தின் தேவன் பரலோகத்துல கோடிக்கணக்கான தூதர்களுக்கு முன்பாக என் பேரை சொல்றாரு. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் மரித்து, இது ஒரு கற்பனை தான், ஒரு நாள் மரித்து யோபு உள்ளே நுழைகிறார். அப்படி போகும்போது அத்தனை பேரும் எப்படி பார்ப்பாங்க? ஒரு நாள் உன்னை பத்தி சொன்னார் யோபு, ஒரு நாள் எங்க எல்லாரையும் உட்கார வச்சு உன் பேரை சொன்னாரு அப்படின்னும் போது யோபுவினுடைய இருதயம் எவ்வளவு குளிரும். அப்போ அவன் நினைப்பான், நான் பட்ட பாடுகள்லாம் ஒண்ணுமே இல்லையா, இந்த ஒரு பேரை ஆண்டவரே வாயை திறந்து சொல்லி இருக்கிறாருன்னா அப்படின்னா அந்த பாடுகளெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அதைத்தான் நான் சொல்றேன், நீ உபத்திரவத்துல பாடுபடுற கஷ்டப்படுற உண்மை. அவன் சொல்றான், ஆண்டவரே நான் மலை மேலே ஏறுறது எனக்கு கஷ்டம்ப்பா. இருக்கட்டும், நீ நட, ஊழியத்தின் பாதையில கஷ்டம், நடங்க. சில பிரச்சனைகள் வரும், சகித்து கொள்ளுங்க. சிலர் உங்களை குறித்து ஏளனமாய் பேசுவார்கள், சகித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சாகிற வரைக்கும் உங்களை ஏதாவது செய்யணும்னு நினைப்பார்கள், சகித்துக் கொள்ளுங்கள். காரணம், உன் பேரை கர்த்தர் உயர்த்த போகிறார், உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீ ஏன் நடக்கக்கூடாது? பின்னிட்டு பார்க்காதீங்க, பின்னிட்டு பார்க்காதீங்க. இது வரைக்கும் இருந்த ஆசீர்வாதம் எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. இதுக்கப்புறம் கர்த்தர் உனக்கு வச்சிருக்கிறார் பாரு, அதுதான் ஆசீர்வாதம், அதுதான் ஆசீர்வாதம். நான் ஒரு எச்சரிப்பை சொல்லிவிட்டு இந்த செய்தியை முடிக்க விரும்புகிறேன்.
நீங்கள் பின்னிட்டு பார்த்து உப்பு தூண் ஆயிட்டீங்கன்னா உன் சந்ததியே காணாமல் போயிடும். இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. பல நேரங்களில் நாம் அசால்ட்டாக சில காரியங்களை செய்து விடுகிறோம். அதனால் பாதிக்கப்படுறது யார் தெரியுமா? நம்ம மட்டும் இல்லை, நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததி. ஒன்று அம்மோனா மாறிடுச்சு, இன்னொன்று மோவாபா மாறிடுச்சு. அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் கர்த்தரால் பாளையத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு அவர்கள் தள்ளி வைக்கப்பட்டார்கள். இதுக்கு காரணம் என்ன? அந்த ரெண்டு பெண் பிள்ளைகள் அல்ல. நான் திருப்பியும் சொல்லுவேன், அந்த ரெண்டு பெண் பிள்ளைகள் அல்ல. அந்த ரெண்டு பெண் பிள்ளைகள் கெட்டு போனதுக்கு காரணம் என்ன? அந்த தாய் கூட இல்லாதது. அவ இருக்கிற வரைக்கும் சோதோம்ல அவங்க கெடாம இருந்தாங்க. அவ இல்லை, மலையில் அவங்க கெட்டு போயிட்டாங்க. இப்போ யோசித்து பாருங்க, ஒரு தாயாக இருந்து ஒரு தகப்பனாக இருந்து நீங்கள் செய்கிற ஒரு தப்பு அது உங்களை மட்டுமல்ல, உங்கள் சந்ததியை பாதிக்கும். நீங்கள் அற்ப ஆசைகளுக்காக உங்கள் பிள்ளைகளை விட்டு விட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா நாளைக்கு அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை வேலி இல்லாத தோட்டத்தை போல, யார் வேணாலும் உள்ளே வருவாங்க, எங்கே வேணாலும் எது வேணாலும் நடக்கும். நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த சின்ன பிள்ளைகள் வாழ்க்கையில் அந்த வாலிப பிராயத்திலேயோ அந்த குழந்தை பிராயத்திலேயோ அதுக்கு நடக்கிற அபியூஸ், அந்த சின்ன சம்பவம் சாவர வரைக்கும் அந்த பிள்ளையால் மறக்க முடியாது தெரியுமா? சாவர வரைக்கும் மறக்க முடியாது. நான் சொல்கிறேன், அந்த பாதுகாப்பை கர்த்தர் உன் கையில் தான் கொடுத்துருக்கிறார். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கேர்ஃபுல்லாக எடுத்து வை. நான் வைக்கிற ஸ்டெப்பு எனக்காக அல்ல, என் முன்னால் போய் கொண்டிருக்கிற என் பிள்ளைகளுக்காக, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக. நான் ஒருவேளை உப்பு தூண் ஆயிட்டா இது ரெண்டும் அருவருக்கத்தக்க சந்ததியாக மாறிடும். நான் தகப்பன்மார்களுக்கு கூட சொல்கிறேன், தாய்மார்களுக்கு மட்டும் இல்லை, தகப்பனுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்கிற அற்ப பாவங்கள், கொஞ்ச நேர சந்தோஷங்கள், அதனால் குடும்பத்தை விட்டுட்டு போய் நீங்கள் செய்கிற பாவங்கள், மறைமுகமான பாவங்கள் ஒரு நாள் என்ன ஆகும் தெரியுமா? உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாதிக்கும். எத்தனையோ பிள்ளைகள் கணவன் ரெண்டாவது திருமணம் செய்துக்கிட்டு முதல் குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டு அந்த தாயார் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்காக கடைக்கோ வேலைக்கோ எங்கேயாவது போயிடுவாங்க. அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளோ ஒரு பிள்ளையோ வீட்டில் இருக்கும். அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை எவ்வளவு கடினம் தெரியுமா? எத்தனை ஓநாய் எத்தனை நாய் வரும் தெரியுமா? அதையெல்லாம் பாதுகாத்து அதுக்கு நடுவில் இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏன் எத்தனையோ பிள்ளைகள் தப்பிக்க முடியாமல் நாசமானது கூட இருக்கு. காரணம் யாரு? உங்களுடைய அற்ப ஆசை. முடிவெடுங்க. நான் வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் எனக்காக மட்டுமல்ல, என் பிள்ளைகளுக்காகவும். நான் வாழ்ந்தேங்கிறத விட ஒரு சந்ததியை வாழ வச்சுட்டு போனேங்கிறதான் பெரிய ஆசீர்வாதம். ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களுடைய மரணத்தில் கூட உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை நன்றாக இருக்கணும். நீங்கள் சாகும்போது உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை நல்லா இல்லைன்னா அங்கே கூட உங்கள் நாமம் தூஷிக்கப்படும். நான் சொல்வதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க நான் நினைக்கிறேன். நாம் ஜெபிக்க போகிறோம், குடும்பத்துக்காக ஜெபிக்க போகிறோம். எல்லாம் ஒருமனப்பட்டு கண்களை மூடி உங்களுடைய தாய் தகப்பனுக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. நான் ஒழுங்காக இருக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய ஒரு ஒழுக்க கேடு குடும்பத்தையே முழுவதுமாக பாதிக்கும். குடும்பம் சின்ன பின்னமாகும். நாம் ஜெபம் பண்ணலாமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான நேரத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எத்தனையோ பெண் பிள்ளைகள் வீட்டில் தாய் சரியில்லாததுனால, தகப்பன் சரியில்லாததுனால மனதளவில் பாதிக்கப்பட்டு சரீர அளவில் பாதிக்கப்பட்டு சொல்லவும் முடியாமல் வெளியே மெல்லவும் முடியாமல் ஆண்டவரே கண்ணீரோடு கூட படுக்கையில் படுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாள் ராத்திரியில் அவள் அழுகிற அழுகைக்கு ஒரு முடிவு கட்டுங்கப்பா. ஆண்டவரே, நீர் குடும்பத்தை உருவாக்குகிறவர், குடும்பத்தை கலைக்கிறவர் அல்ல. நீர் பிரிக்கிறவர் அல்ல, இணைக்கிறவர். ஆண்டவரே, எந்த குடும்பங்களெல்லாம் பிரச்சனை இருக்குதோ, பிள்ளைகளை பற்றி கவலைப்படாமல் தான் ஆசையே தன்னுடைய சந்தோஷமே முக்கியம்னு அலையிற கணவன் மனைவி யாராக இருந்தாலும் இன்னைக்கு மனம் திரும்பட்டும் தகப்பனே. அவர்கள் மட்டுமல்ல, அந்த சந்ததியே பாதிக்கப்படுதேப்பா. அந்த சந்ததிகள் அதுக்கு பிறகு முடிவில்லாமல் நாசமாய் போகிறதே ஆண்டவரே. மனம் இறங்குங்கப்பா. ஒரு விசை இந்த சீர்குலைக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லாம் மீண்டுமாக இணைக்கப்படுவதாக, சீர்படுத்தப்படுவதாக, முப்பரி நூலாய் நீர் இருப்பீராக. இந்த குடும்பங்களுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா விதமான அந்தகாரத்தின் ஆவிகளுடைய கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும் என்று கட்டளை கொடுக்கிறோம். குடும்பங்கள் கட்டப்படுவதாக, இடிக்கப்பட்ட குடும்பங்கள் மீண்டும் கட்டப்படுவதாக கர்த்தருடைய மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.